kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
மாதா காளியின் சிவப்பு அரிசி பூஜை. வணக்கம் நண்பர்களே, இன்று மிக ரகசியமான மிக சக்தி வாய்ந்த ஒரு பூஜையை உங்களுக்கு கூறப்போகிறோம். பெயர் மாதா காளியின் சிவப்பு அரிசி பூஜை. புதிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருவதற்கு முன் இந்த பூஜையை ஒரே நாளில் செய்தால் துரதிர்ஷ்டம் முடிந்து அதிர்ஷ்டம் தொடங்கி வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும் என்று நம் சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த பூஜையை ராத்திரி எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி இடையே செய்ய வேண்டும். அந்த நேரம் சந்திர சக்தி பிளஸ் காளி சக்தி மிக அதிகமாக இருக்கும். இப்போது செய்யும் முறை, ஒரு சுத்தமான சிறிய பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்குள் சிறிதளவு சிவப்பு அரிசி போடுங்கள். அரிசியின் நடுவில் குங்குமம் ஒரு பொட்டு வையுங்கள். அதற்கு பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபத்தை பார்த்து கொண்டு இந்த மந்திரத்தை மெதுவா மன அமைதியா சொல்லுங்கள். ஓம் காளி காளி சக்தி தயே நமஹா. இதை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையிலிருந்த தடை, கடன், தோல்வி, துரதிர்ஷ்டம், கவலை இவையெல்லாம் காளி அன்னைக்கு ஒப்படைக்கப்படுகிறதென்று மனதில் உணருங்கள். மந்திரம் முடிந்த பிறகு பாத்திரத்தை வீட்டின் தெற்கு திசை நோக்கி வைத்துவிடுங்கள். ஏனென்றால் தெற்கு திசை நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறும் திசை. அடுத்த நாள் காலை ஒன்பது மணிக்கு பிறகு அந்த சிவப்பு அரிசியை மரம் அல்லது செடி வேரில் போட்டுவிடுங்கள். தீய சக்திகள் அங்கேயே கரைந்துவிடும். பூஜையை முடிப்பதற்கு முன் முக்கியம், ஒரு பெண்மணிக்கு அல்லது சிறுமிக்கு வெல்லம் அல்லது இனிப்பு கொடுங்கள். இது அன்னை சக்திக்கு நன்றி சொல்லும் அர்ப்பணிப்பு. இந்த பூஜையை நம்பிக்கையோடு செய்தவர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பணவரவு, வேலை வெற்றி, வியாபாரம் வளர்ச்சி, குடும்ப அமைதி, உடல் ஆரோக்கியம் என்று பல மாற்றங்களை அனுபவித்துள்ளனர். மாதா காளியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய வளம், பணம், அமைதி, சந்தோஷம், அதிர்ஷ்டம் அளிக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.